ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சின்ன சோயாபீன்ஸில் எப்படி மிளகா அரைச்சி வந்துட்டு நம்ம சிக்கன் குழம்பு டேஸ்ட்டில் வந்துட்டு வைக்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயத்தை வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கிக்கலாம். இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி இருந்தால் போடுங்க. நான் குட்டியாக இருக்குங்காட்டி 2 எண்ணெய் போட்டிருக்கேன். கொஞ்சமாக வந்துட்டு கருகாப்பில், இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கருகாப்பில் சேர்த்தே போடுங்க. இந்த மாதிரி அரைச்சி வைக்கும்போது சேர்த்துனா தான் உண்டு, தனியாக இருக்கும்போது எல்லாம் பொறுக்கி வச்சுருவாங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து சுடுதண்ணி வச்சுக்கலாம் சோயாபீன்ஸ் ஊற வைக்கிறதுக்காக. பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் வந்துட்டு ஜீரகமும் மீதி எல்லாமே அரை அரை ஸ்பூன் மிளகு, பட்டை, கிராம்பு, கொஞ்சமாக சோம்பெல்லாம் வந்துட்டு அரை அரை ஸ்பூன் வந்துட்டு நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது வதங்கினதுக்கப்புறம் மசாலாவுக்கு வந்துட்டு மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், அது ஒரு சீக்ரெட் மசாலா அதில் ஒன்று இருக்குது. அதை நான் வந்துட்டு வீடியோக்கு போகும்போது வந்துட்டு நான் சொல்கிறேன். இப்போ இது வந்துட்டு மல்லித்தூள் 3, மிளகாய்த்தூள் 1.5, மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன். அந்த சீக்ரெட் மசாலா வந்துட்டு நான் 3 ஸ்பூன் வந்துட்டு எடுத்திருக்கேன். அதுதான் வந்துட்டு இந்த குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இதோட இது வந்துட்டு நான் ஃபஸ்ட்லேயே அது என்ன பேருன்னு சொல்லிட்டேன். முடிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதை கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்குள்ளே வந்துட்டு தேங்காய் வந்துட்டு நான் ஒரு 1/4 மூடி தேங்காய் வந்துட்டு இதில் எடுத்திருக்கேன். அது கூடவே இந்த மசாலாவையும் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுட்டு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் நீங்கள் எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு எதுவுமே போடலை, கருகாப்பில் மட்டும் போட்டுக்கிறேன். இப்போ இதை வந்துட்டு மசாலா பேஸ்ட்டை வந்துட்டு இதுக்குள்ளே ஊற்றிட்டு சோயாபீன்ஸ் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு நான் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இதை வந்துட்டு டக்குன்னு தண்ணி ஊற்றிடாதீங்க. இது வந்து ஒரு 10 நிமிஷம் வணக்குங்க, அப்போ தான் வந்துட்டு நல்லாயிருக்கும். அந்த சீக்ரெட் மசாலா என்னென்னா சிக்கன் மசாலா தூள் தான் வந்துட்டு நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்கும். ஒரு டைம் வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு வணங்கினதுக்கப்புறம் நான் மிக்ஸி ஜாரை கழுவி வந்து தண்ணி ஊற்றிட்டு பாருங்கள், குழம்பு கொதிச்சிட்ருக்கு. நீங்கள் உப்பு காரம் இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா போட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு வந்தோன்னா அடுப்பு வந்துட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. பாய்.